Hey all, welcome back our channel. இன்றைக்கி என்ன லாகுன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஊருக்கு தான் போய்கிட்டு இருக்கோம். எதனாலன்னா, எங்கள் சின்ன அத்தையோட வீடு ஹவுஸ் வார்மிங் பண்ணுறாங்க, அங்கே தான் கிளம்பிட்டுருக்கோம். இங்கே வந்துட்டு நம்ம புண்ணியோஜனைன்னு சொல்லுவோம். அங்கே அத்தை ஊர் சைடு வந்துட்டு பால் காய்ப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. டியூஸ்டே ஈவினிங் ஆயிடுச்சு. எப்போவுமே நாங்கள் மதியானம் தான் கிளம்புவோம். அன்றைக்கி கொஞ்சம் லேட் ஆனனால ஈவினிங் தான் கிளம்பணும். வீட்டுக்கு போகிறக்கே நைட்டு ஒரு ஒரு மணி ஆயிடுச்சு. அண்ணி வீடு இருக்கிறது வந்துட்டு ஆரல்வாய்மொழி, நம்ம வீட்டிலேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர். நாங்கள் அங்கே போயிட்டு அத்தைக்கு வந்துட்டு ஒரு கட்டில் வாங்குறது அப்படின்ட்டு இருந்தோம், சீர் வைக்கிறக்காக. அதனால் அது பார்க்க போயிட்டோம். அண்ணி வீட்டுக்கு போனோடனே நேராக அங்கே போய் வந்துட்டு கட்டில் மெத்தையும் பார்க்க போயிட்டோம். இப்போ அங்கே தான் இருக்கோம். அங்கே போயிட்டு பிரகுல் வந்துட்டு அந்த கடை பூரா சுற்றிட்டு இருந்தான். அவனை மேய்ச்சதுக்கே கொஞ்சம் டயர்டாயிடுச்சு. அதனால் எல்லோரும் போகிற வழியில் கம்மங்கூழ், மோர் இதெல்லாம் குடிச்சிட்டு இருந்தோம். அங்கே ஒரு ரெண்டு நாய்க்குட்டி இருந்துச்சு, அதை வச்சு கொஞ்சம் நேரம் ஃபன் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்புறம் நாங்கள் அப்படியே நாலு பேரும் வீட்டுக்கு கிளம்பியாச்சு. நான், விக்னேஷ், பிரகுல், அப்புறம் அண்ணியோட ஃபேமிலி, நாங்கள் ஒரு ஆறு பேர் போயிருந்தோம். அப்புறம் கட்டெல்லாம் பார்த்து ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அடுத்த நாள் காலையில், அதாவது புண்ணியோஜனை அன்றைக்கி காலையில் டெலிவரி பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டாங்க. எல்லாம் அந்த கொட்டேஷன்லாம் போட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. ஒரு ஈவினிங் டைமில் நம்ம இங்கே சா அண்ணி வீட்டில் சாப்பிட்டுட்டு நம்ம நம்ம வீட்டுக்கு போகலான்னு முடிவெடுத்துட்டு இப்போ கிளம்பிட்டுருக்கோம். ஈவினிங் ஒரு ஏழு மணிக்கு வீட்டுக்கு போயாச்சு. போன உடனே விக்னேஷ் வந்துட்டு என்னை என்னோடய ஃப்ரெண்டு கல்யாணம் இருக்குது, நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னாங்க. நானும் வரேன்னு சொன்னேன். இல்லை, நான் என் ஃப்ரெண்ட்ஸ் கூட தான் போகிறேன் அப்படின்னு என்னை கழட்டி விட்டுட்டு அவங்க கிளம்பிட்டாங்க. இப்போ அங்கே தான் இருக்காங்க.
The next day.
காலையில் விடிஞ்சதுமே அத்தை ஃபேமிலியில் எல்லோரும் உட்காந்து அந்த பூஜையெல்லாம் முடிச்சிட்டாங்க. ஒரு ஒன்பது மணி இருக்கும் பால் காய்க்கும் போது. ஒவ்வொருத்தரையும் லைனாக வந்து ஒரு மூணு தடவை அப்படி பால் ஊற்ற சொன்னாங்க. ஊற்றுனக்கப்புறம் எல்லோரும் முடிச்சக்கப்புறம் பால் காய்ச்ச வந்து தொடங்கிட்டாங்க.
A few moments later.
பால் காய்ச்சி முடிச்சக்கப்புறம் அடுத்து என்ன வேலை, சாப்பிட்றதா. அந்த பால் காய்ச்சின அந்த பாலையும் அப்புறம் சாப்பாடும் போடுவாங்க. நாங்கள் ஃபஸ்ட்டு பந்தியே சாப்பிட்டாச்சு. அப்புறம் அன்னைக்கு டே அப்படியே போயிடுச்சு. அப்புறம் நெக்ஸ்ட் டே வந்துட்டு நாங்கள் ஊருக்கு வந்துட்டோம். ஊருக்கு வந்ததுமே ஆக்சுவலி அங்கே தான் மாலை போடுறதா இருந்தது ஊர்லேயே. அப்புறம் நாங்கள் டைம் ஆயிடுச்சு அப்படின்ட்டு இங்கேயே வந்துட்டு மாலை போட்டுட்டோம். விக்னேஷும் மாமாவும் காலையில் நேரமாகவே போய் மாலை போட்டுட்டு வந்துட்டாங்க. Sunday morning. First day plan என்னென்னா, நம்ம ஊருக்கு போனதுக்கப்புறம் மாமாவுக்கும் விக்னேஷ்க்கும் வந்துட்டு மாலை போடுறதா பிளானு. பட் அங்கே வந்துட்டு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. அதுவும் இல்லாமல் ஒர்க்குக்கு வந்துட்டு கொஞ்சம் வர வேண்டியதாக போச்சு. அதனால் இங்கே வந்துட்டு சரி இங்கே ஐயப்பன் கோயில் இருக்குல்ல, இங்கே போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரிட்டன் வந்துட்டு ஊருக்கு வந்துட்டு அடுத்த நாள் காலையில் நேரமாகவே மாமாவும் விக்னேஷும் போய் மாலை போட்டுட்டு வந்துட்டாங்க. நானும் பிரகுலும் போகல, அத்தை மாமா விக்னேஷ் போய் மாலை போட்டுட்டு வந்துட்டாங்க. இனி நாற்பத்தி ஒரு நாளுக்கு இவங்களுக்கு வந்துட்டு ஜனவரி எயிட்டீன்த்து வந்துட்டு பாஸ் கிடச்சிருக்கு. அப்போ தான் வந்துட்டு மலைக்கு போகிற மாதிரி. நம்ம ஏதாவது பொங்கலுக்கே ஊருக்கு போயிடுவோம். ஊருக்கு போயிட்டு அப்படியே பொங்கல் செலிப்ரேட் பண்ணிவிட்டு அங்கே அந்த நெய் தேங்காய் இதெல்லாம் அந்த இது பண்ணுவாங்கள்ல, அது ப்ராசஸ் எனக்கு முழுசாக தெரியாது. அதெல்லாம் பண்ணிவிட்டு அப்புறம் ஊர்லேருந்தே சபரிமலைக்கு மாமாவும் விக்னேஷ், அப்புறம் அங்கேருந்து அங்கேயே இருக்காங்க மாமா, மற்ற எல்லாருமே கிளம்பிடுவாங்க, மலைக்கு கிளம்பிடுவாங்க. இனி forty one days maximum Vignesh வந்துட்டு அத்தை வீட்டில் தான் இருப்பாங்க, நான் எங்கள் அம்மா வீட்டில் தான் இருப்பேன். இது வந்துட்டு எட்டாவது வருஷம் விக்னேஷ் வந்துட்டு மாலை போடுறது. ஆல்ரெடி செவன் டைம்ஸ் வந்துட்டு தொடர்ந்து போட்டிருக்காங்க. மேரேஜ்க்கு அப்புறம் இதுதான் ஃபஸ்ட் டைம். இந்த லாக் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் லாகில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.